ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஹெல்த்தியான சூப்பராக ஒரு டிஃபன் ரெசிபி தான். என்னென்னா, நம்ம கம்பு மாவில் வந்துட்டு இடியாப்பம் தான் செய்ய போகிறோம். நம்ம கம்பு மாவு பார்த்திங்கன்னா நம்ம மண்ணை மாமி மசாலாவிலேயே நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதில் தோசையும் செய்யலாம், அப்புறம் கம்மங்கூழ் செய்யலாம். நான் வந்துட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்துட்டு இடியாப்பம் செஞ்சு பார்த்தோம், ரொம்ப சூப்பராக இருந்தது. இத்தனை நாள் ட்ரை பண்ணவே இல்லை. நானுமே ட்ரை பண்ண சலிக்க கூட இல்லை. அப்படியே மாவை பிரித்து நான் கலந்து ட்ரை பண்ணி பார்த்தோம், ரொம்ப சூப்பராக வந்தது. அதான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். நம்மள்கிட்ட இது வரைக்கும் கம்பு மாவு வாங்கியிருந்தீங்கன்னா ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்காதவங்க கண்டிப்பாக வாங்கிட்டு வந்துட்டு ஒரு டைம் நீங்களும் இடியாப்பம்லாம் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்தது, உடம்புக்குமே ரொம்ப நல்லது. வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்துட்டு கம்பு மாவு வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்திருக்கேன். எங்கள் ரெண்டு பேருக்கு தேவையான அளவு எடுத்திருக்கேன். அதில் இப்போ நான் மாவு வந்து இது சலிக்க எதுவுமே இல்லை. நம்ம மண்ணை மாமி மசாலாவில் நம்ம எப்படி அரைச்சி கொடுக்குறோமோ அதே மாவு அப்படியே எடுத்திருக்கேன். இதில் வந்துட்டு வெந்நீர் ஊற்றி மாவை வந்து இப்போ பசைஞ்சிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம வெந்நீர் ஊற்றி மாவை வந்து நல்லா பசைஞ்சு எடுத்துப்போம். ரொம்ப ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பசைஞ்சுப்போம். கொஞ்சம் சூடாக இருக்கும். ஃபஸ்ட்டு அது மாதிரி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கை வச்சு பசைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கணும். ஒரே டயத்தில் நம்ம ஊற்றாமல் கலந்து விட்டு கலந்து விட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இடியாப்பத்துக்கு வந்துட்டு மாவு நல்லா பசைஞ்சு நான் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருக்கேன். இப்போ வந்து தண்ணி நல்லா சூடாகிடுச்சு, நம்ம புழிஞ்சிக்கலாம். இடியாப்பத்துக்கு வந்துட்டு மாவு வந்து இந்த பதத்துக்கு தான் நம்ம பசைஞ்சுக்கணும். நான் இடியாப்பம் அச்சு போட்டு அந்த உரலில் மாவு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இதே மாதிரி நம்ம வந்து இட்லி தட்டில் ஊற்றிக்க வேண்டியதான்.
ஆனால் பெரிய இது அச்சு.
ம் இல்லை இல்லை, இது கரெக்டான இது முறுக்குக்கெல்லாம் செய்வோம்ல.
ம் இல்லை இல்லை, அந்த இவ்வளோ இதில் வருதுல்ல அகலமா.
ம் இப்படி தான் இருக்கும். அப்புறம் ஆச்சு,
ம்,
அவ்வளோதான். அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் சூப்பராக ரெடி ஆகிடும்.
இது ஒரு ஈடு. நம்ம ஈஸியாக முடிஞ்சது ஒரு வேலை. இவ்வளோ நாள் தெரியாமல் இருக்குது.
ஆனால் வெந்நீரில் மாவு ஊற்றி பசையிறப்பே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசனை.
இந்த சத்து மாவு வாசம் வருது. இதுதான் அப்போ சத்து மாவுலலாம் ஃபுல்லாக இதுதான் கலப்பாங்களோ?
கம்பு மாவு தான் சேர்ப்பாங்க போல்.
கம்பு மாவு கலப்பாங்க.
ம்
அடுத்தது நம்ம கம்பு மாவு, அடுத்தது சத்து மாவு தான் ரெடி பண்ண போகிறோம். அடுத்தது இருபத்தஞ்சி வகை சிறுதானிய அரிசியில் வச்சு நம்ம சத்து மாவு.
ஆமாம்,
ரெடி பண்ண போகிறோம்.
தள்ளி போயிட்டே இருக்கு.
தள்ளி போயிட்டே இருக்குது. இல்லை இல்லை நான் இப்போ இன்னைக்கு கூட போய் கேட்டு வந்தேன் கடையில், எனக்கு ஒரு ஒரு பத்து கிலோவாவது ஃபஸ்ட்டு டைம் ஃபஸ்ட் டைம் போட்டு கொடுங்க, செட்டு போட்டு கொடுங்க அப்படின்னு.
ம் ம்
அவர் என்னன்னு எங்களுக்கு நேரம் சார், நேரம் இது டைம் இல்லை டைம் இல்லை ஆள் இல்லை அப்படின்ட்டு இருக்காங்க. இன்றைக்கி கூட இப்போ கூட போய் கேட்டு தான் வந்தேன்.
ம்
எனக்கு ஒரு பத்து கிலோ மட்டும் பஸ்ஸு போட்டு கொடுங்க, கேட்டுக்கிட்டு இருக்காங்க எல்லாம் அப்படின்ட்டு.
ம் ம்
டைம் இல்லை சார், டைம் இல்லை சார், போட்டு தரேன் சார்.
ம் ஃபஸ்ட் எய்டு புழிஞ்சு நான் வச்சுட்டேன். நான் புழிஞ்சது இது வந்துட்டு நான் புழிஞ்சேன், அவங்க புழிங்கி புளியறேன்னு சொல்லிட்டு இது ரெண்டு தான் நான் புழிஞ்சேன். இது மூணும் அவங்க தான் புழிஞ்சாங்க.
அதனால தான் கசமசான்னு இருக்கு.
ஆமாம், ஒரு அஞ்சே நிமிஷம் கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் தண்ணி சூடாக இருக்கா, ஒரு பத்து நிமிஷத்தில் சூப்பராக வெந்துடும். வேகட்டும். இப்போ மூடி
தேங்காய் பாலுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு வெ ஒரு அச்சு வெல்லம் போட்டிருக்கோம். அப்படியே இந்த பக்கம் கேமரா திருப்பினோம்னா
தேங்காய் பாலுக்கு வந்துட்டு நான் தேங்காய் திருவிட்டு இருக்கேன். ஒரு அரை மூடி தேங்காய் திருவி பால் எடுத்துக்கலாம். ஏன்னா தேங்காய் பாலை வந்து நம்ம கொதிக்க வைக்கக்கூடாது. ஃபஸ்ட்டே நம்ம சர்க்கரை எல்லாம் நல்லா கரைச்சி வச்சுட்டோம்னா அப்படியே பாலை ஊற்றி ஏலக்காய் தட்டி போட்டு நம்ம இறக்கிடலாம்.
இந்த பக்கம் வெல்லம் கொதிச்சுக்கிட்டு இருக்கு, இந்த பக்கம் ஆவி வந்துக்கிட்டு இருக்கு,
நான் என்ன பண்ணுறேன், நான் தேங்காய் பால் எடுத்துகிட்டு இருக்கேன்.
இந்த பக்கம் தேங்காய் திருவி அதை மிக்சியில் ஓட்டு ஒரு ஓட்டு ஓட்டி அதுலேருந்து தேங்காய் ம்
இதுலேயே ஏலக்காயெல்லாம் சேர்த்துட்டேன். இதுலேயே ஏலக்காயெல்லாம் சேர்த்து அரைச்சி தேங்காய் பால் புளியிற கொஞ்சமாக. இந்த சைடு வந்துட்டு நம்ம தண்ணியில் வெல்லம் சேர்த்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இதில் தேங்காய் பால் வந்து நல்லா கெட்டியாக எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான்.
அவ்வளோதான், டீ ரெடி ஆகிட்டு இறக்குறேன்.
அப்படியே ஆஃப் பண்ணிடணும், ஏன்னா கொதி விடக்கூடாது. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இந்த சைடு வந்துட்டு நம்ம பேர் என்ன, அதுக்கு பேர் என்னங்க,
இது கொழுக்கட்டை
நல்லா வெந்துருச்சு இடியாப்பம். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிப்போம். இப்போ
சூப்பராக வருது, முடியும் ஒட்டாமல் வருது. ம்
பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு இடியாப்பம். நம்ம வந்துட்டு பெருசாகவும் நம்ம புழிஞ்சிக்கலாம், இது மாதிரி சின்ன சின்னதாகவும் நம்ம புழிஞ்சிக்கலாம். நம்ம எப்பவும் அரிசி மாவுலேயே தான் வந்துட்டு ஒரே மாதிரி நம்ம செஞ்சுருப்போம். ஆனால் இது மாதிரி கம்பு மாவில் வந்து செஞ்சு கொடுங்க, சாப்பிடாத குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. இப்போ கம்மங்கூழோ தோசையோ அது மாதிரி கொடுத்து சாப்பிடாதவங்க கூட நம்ம இடியாப்பம் செஞ்சு அதில் தேங்காய் பால்லாம் ஊற்றி கொடுத்தா எல்லாருக்குமே பிடிக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கம்பு மாவில் நம்மக்கிட்ட தான் கம்பு மாவு வாங்கி நீங்கள் செய்யணும்னு தேவையில்லை. உங்கள் பக்கத்துலேயே கம்பு மாவு கிடச்சதுன்னா ஹெல்த்தியான பொருளாக இப்போ உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. கண்டிப்பாக ஒரு டைம் வந்து இதே மாதிரி கம்பு மாவில் வந்து இடியாப்பமும் நான் செஞ்ச மாதிரியே தேங்காய் பால் செஞ்சுருக்கேன். சூப்பராக வந்திருக்கு.
நல்லா சூப்பராக வந்திருக்கு. இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆமாம், நல்லா வாசனையாக இருந்தது.
நல்லா நல்ல அந்த மாவு வந்து அந்த வெந்நீர் ஊற்றி பசையிறப்பயே அந்த சத்து மாவு வாசம் வருது அப்படியே.
நல்லா வாசம். ஆமாம், நல்லா வா
அவ்வளோ இதில் வந்து இதில் வந்து வெறும் கம்பு மாவு மட்டும் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து தாராளமாக சின்ன குழந்தையிலேருந்து பெரிய வரைக்கும் சாப்பிட்லாம். நல்ல ஒரு ஹெல்த்தியானது தான் உடம்புக்கு.
ம் என் வீட்டுக்காரர் சொல்கிறதெல்லாம் அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு இந்த சர்க்கரை பாவையாக நீங்கள் சாப்பிட்டு காமிக்கலைன்னா நானும் வந்து <laughs> நான் வந்து நூறு நாளைக்கு வந்து இனிப்பு சாப்பிடக்கூடாது, அதனால சொல்லக்கூடாது, சொல்லாமல் கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் சொல்லணுன்றத சொல்லிவிட்டேன் பார்த்தியா.
நான் சாப்பிட்டு கேட்குறேன் கொண்டா, ரொம்ப பசி எடுக்குது.
நாங்கள் வந்துட்டு இப்போ நூறு நாள் வந்து நம்ம கடையில் சாப்பிடக்கூடாது, நூறு நாள் வந்துட்டு இனிப்பு சாப்பிடக்கூடாது, நூறு நாள் தொடர்ச்சியாக வீடியோ போடணும். அதுதான் எங்களோட சேலஞ்சு. இன்னைக்கு வந்து நான் இடியாப்பம் சாப்பிட்டு காமிக்கல. கண்டிப்பாக நீங்கள் ஆனால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நான் சாப்பிட்டு சாப்பிட்டு காட்ட வேண்டாமா?
ஆ சாப்பிடுங்க, வாங்க எடுத்து வரவா. வெல்லமும் வந்துட்டு நம்ம எங்கள் ஊர் வெல்லம் சுத்தமாக வந்துட்டு சுத்தமான வெல்லம்.
இப்போ நான் இருக்கிற பசிக்கு எல்லாத்தையும் சாப்பிட்ருவேன்.
நிறைய ஊற்றி சாப்பிடுங்க, எல்லாமே உங்களுக்கு தான்.
ம் செம்மையாக இருக்கு.
ம் இனிப்பு கரெக்டாக இருக்குங்களா?
ம் சூடாக இருக்கு.
ம் சூடாக இருக்குங்களா? தேங்காய் பாலும் சூடாக இருந்ததுல்ல.
அதான் சூடாக இருக்கா, கையில் வச்சுக்க முடியல.
ஆ
கீழே வந்துக்கிறேன், அதான் நல்லா இருக்கும்.
சரி, கீழே உட்காருங்க, தண்ணி கொண்டு வரேன். நான் தண்ணி கொண்டு வரலையா?
ம் உட்கார கீழே கொஞ்சம் சாப்பிட்டா தான் நம்ம சாப்பிட்ட மாதிரி திருப்தியாக இருக்கும். நம்மள
ம்
நேற்று பண்ணியா முந்தா நேற்று பண்ணியா?
முந்தா நாள் பண்ணோம்.
அப்பா அதே மாதிரி தான் இருக்கு. நல்லா இருக்கு.
ம் நல்லா இருக்கேன்.
ம்
சாப்பிடுங்க. ஆனால் இடியாப்பம் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிக்க ம் ம்
செம்மையாக இருக்கு. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் நீங்கள் இந்த இடியாப்பம் செஞ்சு பாருங்க, வேற லெவலாக இருக்கும்.
எப்படி இருக்கும்?
வேற லெவலாக இருக்கும்.
நான் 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 தான் எப்போவும் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவேன். இப்போ நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்க. சரி சரி சரி.
கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். சின்ன வயசுலேருந்து ஒரு வயது ஒரு வயசுலேருந்து கொடுக்க ஆரம்பிச்சோன்னு நல்லது.
ம் ம் நம்மளே இவ்வளோ நாள் ட்ரை பண்ணாமல் இருந்திருக்கோம் பாருங்களேன்.
ம்.